வணக்கம், இது Tamizhian pulse. இருங்க பாய்.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
Irungabhai. Irungabhai.
நேற்று தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்வில் karur இல் 40 பேர் இறந்திருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். அந்த குடும்பங்களுக்கும் தவெக தொண்டர்களுக்கும் திரு விஜய் அவர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா விஜய் அவர்களும் இதில் மனம் உடைஞ்சு போய் இருக்கிறாரு. ஏன் விஜய் அவர்களுக்கும் இந்த இரங்கல் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் தவெக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தர். ஏன்னா அப்படிதான் குடும்ப குடும்பமாக பார்க்க வராங்க விஜய் அவர்களை. விஜய் அவர்களுடைய கருத்துக்களுக்கும் எங்களுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தில் நாங்கள் தவெக பக்கம் நிற்பது சரி என்பது எங்களுக்கு தோன்றுகிறது. அதனால் நாங்கள் தவெக பக்கம் நிற்கிறோம். விஜய் அவர்களுடைய இந்த karur சந்திப்பை மட்டும் நம்ம இப்போ எடுத்து பேசுவோம். அவர்கள் தவெகவோட நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் கேட்ட இடம் ஒரு இடம். அது எல்லா இதுலேயும் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பீங்க. அங்கே என்ன ஒரு சின்ன பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அவங்க கேட்டது ஒரு 10,000லேருந்து 20,000 பேர் எங்கள் ஆட்கள் வருவாங்க எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோம். 10,000 தான் அவங்க லெட்டர் கொடுத்தது. ஆனால் 20,000 27,000 பேர் வர வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி அவங்க டவுன் ஹவுஸுங்கிற ஒரு இடத்துல கேட்குறாங்க. அந்த இடத்துல இருந்து மாற்றி இதுக்கு முன்னாடி எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எடப்பாடி அவர்கள் பிரச்சாரம் செய்த அதே இடத்த கொடுத்துருந்துருக்காங்க. விஜய் அவர்கள் மீது இருக்கிற ஈடுபாடு அங்கே இன்னும் கட்சி தொண்டர்களாக அவங்க வரல, அவங்க இன்னும் ரசிகர்களாகவே பொதுமக்களாகவே விஜய் அவர்களை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த எண்ணத்தை யாராலுமே கண்டிப்பான முறையில் அதை மாற்ற முடியாது. அந்த எண்ணத்தை நோக்கி அவங்க பயணம் பண்ணாங்க. விஜய் அவர்களும் நாமக்கல்லேருந்து karur வரை பயங்கர கூட்டம். அவர் என்னங்க பண்ணுவார்? அவரால் வந்து அந்த கூட்டத்தை வந்து வராதிங்கன்னு சொல்ல முடியாது. என் கூட்டத்துக்கு வராதிங்க அப்படின்னு சொல்றது அவர் யாரை சொல்றாரு? குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், வயது பெரியவர்கள். மற்றவர்கள் அவருக்கு வராதிங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது அவ்வளோ பொதுமக்கள். சொல்லப்போனால் குடும்ப குடும்பமாக வராங்க, பெண்கள் மத்தியிலையும் வராங்க. பெண்கள்லாம் வந்து எந்த கூட்டத்திற்காக வந்து பார்த்துருக்கீங்களா? குடும்ப பெண்கள் எந்த கூட்டத்திற்காக வந்து பார்த்துருக்கீங்களா? தவெக கூட்டத்திற்கு இந்தவும் பெருகிருக்கு. இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு. அவர் பேசிகிட்டு இருக்காரு karur இல். karur இல் பேசும்பொழுதே அவர் கண் முன்னாடி ஒருத்தர் மயங்கி விழுறாரு. அவருக்கு தண்ணி கேட்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. அவருக்கே மனசு அந்த இடத்துல கொஞ்சம் இதாகுது. எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக பார்க்கக்கூடிய விஜய் அன்றைக்கு நம்ம நேற்று பார்க்கும் பொழுது நமக்கே மனசு கொஞ்சம் இதாக இருந்த மாதிரி தெரியுது. ஏன்னா அவர் பிரச்சாரம் முடிஞ்சோன்னா நம்பிக்கையா இருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களை பார்த்து அவர் கொடுக்குற சில செயல்கள் எல்லாமே அவங்க ரசிகர்களுக்கு, அவங்க தொண்டர்களுக்கு அது பெரிய ஒரு வரப்பிரசாதம். அன்னைக்கு அவரால் செய்ய முடியலை. அந்த இடமே அவருக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ தவறு நடக்குன்னு.
அரசாங்கமும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டாங்கல்ல, தொடர் நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க அரசாங்கம். அப்போ என்ன பேசுகிறோம்? ஏன் இந்த இருங்கபாய் எபிசோடு அப்படி தானே இருக்குங்க. அரசாங்கம் நடவடிக்கைகள் ரொம்ப வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். ஏன்னா விஜய் அவர்கள் இறங்கி அவரோட பயணத்தை திருச்சி நோக்கி திரும்புறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆம்புலன்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் போகுது. அந்த ஆம்புலன்ஸ் போய் அடுத்த செகண்டு வந்து மருத்துவர்கள் தயாராக இருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் senthil balaji அவர்கள் 5 நிமிடங்களில் அங்கே வருகிறார். அவர் வீடு பக்கம், அதனால் வந்துட்டார். அவர் ரொம்ப பக்கம்தான் வந்துட்டார். நியூஸ் எல்லாம் பரபரப்பாக இருக்குது. முதல்வர் அவர்களுக்கு முன்னாடி நியூஸ் வருது. முதல்வர் அவர்கள் உத்தரவு போட்டுட்டே இருக்கிறாங்க. திருச்சியில் இருக்கிற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பயணம் பண்ணுறாங்க. அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் பயணம் பண்ணுறாங்க. ரகுபதி அவர்கள் பயணம் பண்ணுறாங்க. எல்லாமே கரெக்டு. அப்புறம் என்ன அப்படிங்கிற கேள்வி வரும். முதல்வர் அவர்கள் பேசியது, என்னால் மன நெருடலில் இருக்கிறேன், மனசு உடஞ்சி போயிட்டேன், நான் மனசு உடஞ்சி போய் 9:30க்கு நான் புக் பண்ண டிக்கெட்டை 1 மணிக்கு நான் புக் பண்ணிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாப்புல. 1 மணிக்கு நான் புக் பண்ணிட்டு இரவே நான் வந்திருக்கேன்னாரு. முதல்வர் அவர்களுக்கு ஒரு தாயுமானவர் தானே, அதனால் வந்திருப்பார். ஆனால் இங்கே தாங்க கேட்குற கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டில் 21, 25 காலகட்டங்களில் இப்போ வரைக்கும் இதுதான் முதல் சம்பவம், திமுக அரசாங்கம் இதை செய்திருக்கு அப்படின்னா சூப்பர். ஆளுங்கட்சி செம நல்லா பண்ணியிருக்காங்கல்ல, பாராட்டணும். ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக என்ன பண்ணுச்சுன்னு நம்ம பார்க்கணும்ல. நம்மளுடைய கள்ளக்குறிச்சியில் அந்த பொண்ணு இறந்து போன நேரத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்துச்சு கனியாமுத்தூரில். அந்த ஸ்கூலை சூறையாடும் போது எங்கங்க ஒரு வருத்தமும் தெரிவிக்கல. அன்றைக்கும் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. அங்கே இருந்தவங்களெல்லாம் இது பண்ணியிருந்தீங்க. கள்ளச்சாரா இறப்பு 4 ஆண்டு காலங்களில் 2 முறை நடந்திருக்கு. அதற்கு இந்த அளவுக்கு உரிய நடவடிக்கை எடுத்தீங்களா? கள்ளச்சாராயத்தால் சாகலை, அவங்க வந்து வேற இதுதான் செத்துட்டாங்க, கள்ளச்சாராயத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி மருத்துவம் பார்க்க வர்றவங்களையும் வேண்டான்னு அசால்ட்டாக இருந்ததான கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணங்கள் ஞாபகம் இல்லையா? ஏன் அன்றைக்கெல்லாம் இது துடிக்கலை, இன்றைக்கு மட்டும் இது துடிச்சிருக்கு? உங்களுடைய துடிப்பு இன்றைக்கு நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அன்றைக்கு ஏன் துடிக்கலை? இந்த 2 சம்பவங்களுக்கு ஏன் துடிக்கலை? இதை தாண்டி மெரினால அந்த விமான சாகச நிகழ்ச்சி நடந்தது. அதுலேயுமே வந்து 5 பேர் இறந்தாங்க இல்லையா? அன்றைக்கும் வந்து இதே காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்கல. அன்றைக்கு ஏன் மனசு உடையலை? ஏன் இதுவுமே ஆகலை? ஏங்க இதில் மட்டும் மனசு உடையிறீங்க?
இதுல அரசியல் செய்யறதுக்கு திமுக கட்சி முயல்கிறது. ஆளுங்கட்சியா முதல்வர் அவர்கள் முயல. முதல்வர் அவர்கள் வந்து ஸ்டெப் எடுத்துட்டே இருக்காரு. ஒரு ஆணையம் அமைச்சிருக்கிறாரு. அந்த ஆணையம் அமைக்கிறது எதுக்குன்னு தெரியும். அவர் கலைஞர் அவர்களே சொல்லியிருக்காங்க, ஒரு விஷயத்தை குப்பையில போடணும்னா அது ஆணையம் அமைச்சர்ன்னு இருக்காங்க. தெரியும், அதுவும் திமுக காரங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது. இப்படி இருக்கையில நீங்க ஆளுங்கட்சியா இருந்து விஷயத்த திமுக கட்சியா இருந்து நீங்க பண்ணக்கூடிய வேஷம் இருக்க, அது எப்படிங்க ஒரு விஷயத்துல ஆம்புலன்ஸ்ல karur மாவட்ட திமுகன்னு ஒரு கொடியை மாட்டிட்டு போறீங்க, எப்படி? அந்த பேனர் எங்கிருந்து வந்துச்சுங்க உங்களுக்கு? ஆஸ்பத்திரியில senthil balaji அவர்களுடைய போட்டோ ஒட்டின ஸ்டிக்கர் ஒட்டின வாட்டர் பாட்டில், என்ன நடக்குதுங்க? இதெல்லாம் வந்து ப்ரொமோஷன் எதுக்காக பண்றீங்க? அவர் விஜய் அவர்கள் சொன்னார், அந்த 30 பேர் பொது அந்த நிகழ்ச்சியில் முப்பெரு விழால மிச்சமான பாட்டிலா அது? என்னங்க, என்ன நடக்குதுங்க? எதை பண்றீங்க நீங்க? ஒவ்வொரு விஷயமும் நீங்க விஜய் அவர்களை காலி செய்யறதுக்காக நீங்க எடுக்கிற இந்த முயற்சி கண்டிப்பான முறையில் வெற்றி பெறாது. ஏன் அப்படின்னா, இது விஜய் அவர்களை குற்றம் சாட்டக்கூடிய அளவுல நடந்த விபத்து கிடையாது. இறந்து போன குடும்பத்தை சார்ந்தவர்களே சொல்றாங்க, அங்க போதிய பாதுகாப்பு இல்லை, போதிய வசதிகள் இல்லை, போதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, குழிகள் நிரம்பி இருந்த இடம், விழுந்து விழுந்து இறந்துட்டாங்க, காவல்துறை எங்களை கட்டுப்படுத்தலை, காவல்துறை கம்மியா இருந்துச்சு. எவ்வளவு குற்றச்சாட்டுகள் காவல்துறை மேலதான் இருக்கு. அது இருக்கட்டுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு அடுத்து பேசுவோம். அது என்ன திமுக ஆதரவு குரூப்னு ஒரு குரூப் இருக்கீங்க, ஏங்க ஆச்சரியமா இருக்கு. கள்ளச்சாராய மரணத்தோட ஒட்டி இத்தனை பேர் செல்ஃபி எடுத்து வீடியோ போடல, இத்தனை பேர் கருத்துக்கள் தெரிவிக்கல, அதுல இதுல மட்டும் எல்லாம் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்கீங்க. மக்கள் இன்னும் திமுகவை நம்புறாங்க அப்படின்னு நீங்க உருவாக்குற பிம்பம் வந்தாது. நீங்க உருவாக்குற பிம்பத்தை உங்களை சார்ந்தவர்கள் மட்டும்தான் பார்க்கிறார்கள். இன்றைக்கு அந்த இடத்துல karur ல இழப்பு நடந்திருக்கிற இடத்துல, துக்கம் நடந்திருக்கிற இடத்துல, எந்த இடத்துலையுமே விஜய் அவர்களை அந்த குடும்பமே வந்து யாரும் திட்டல. இங்கேயும் பேர் கெட்ட பேரு திமுகக்கு தான். அப்படி இருக்கும் பொழுது என்னங்க உங்க விஷயம் புரியலையே. திமுகங்கிற ஒரு கட்சி எந்த மாதிரியான அரசியல் செய்யுங்கிறதுக்கு பல்வேறு உதாரணங்கள் உண்டு. அதுல ஒரு அரசியல் தான் இன்றைக்கு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அந்த அரசியல் செய்யறீங்க. ஆளுங்கட்சி மீதோ அமைச்சர்களுடைய பணிகள் மீதோ நாங்கள் குறை சொல்ல விருப்பம் இல்லாம இருந்தா இந்த விஷயங்களை செய்வது திமுக தானே, அது ஏன் செய்யறீங்க? senthil balaji அவர்கள் வந்து அந்த இடத்துல 5 நிமிஷத்துல வந்து நிக்கிறது, அவர் எம்எல்ஏ கண்டிப்பா வந்து நிக்கணும், நிக்கிறாரு, வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். ஆனா அதை தாண்டி ஸ்டிக்கர் ஒட்டின வாட்டர் பாட்டில், இதெல்லாம் அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு.
கண்டிப்பா அவமானமா இருக்கு. இந்த இடத்துல நீங்க கொடுக்க வேண்டியது என்னதுங்க? சரி, விஜய் அவர்களுக்கு பாடம் எடுக்கிறீங்க, ரைட்டு. என்ன பாடம் எடுக்கிறீங்க எல்லாரும்? அவர் என்ன ஒத்துக்காக மாட்டாரு, ஒரு விஷயம் பண்ண தெரியாது, அப்படி பண்றாரு இப்படி பண்றாருன்னு. ரைட். விஜய் சின்ன பிள்ளை தானே? நீங்க தான் சென்னை மெரினால இவ்வளவு பேர் இழப்பை பார்த்துருக்கீங்கல்ல. உளவுத்துறை சரியாக இருக்க வேண்டாமா? இது வந்து 3வது வாரம், 6வது தொகுதி. விஜய் அவர்களுடைய கூட்டத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அவர் கூப்பிட்டு வர்றாரு அப்படிங்கிறத விடுங்க, அவர் 10 மாவட்டத்தை சேர்த்து ஒரு மாவட்டத்தில் ஆர்கனைஸ் பண்றாருன்னு வச்சுக்கிடுவோம். பொதுமக்கள் என்ன சொல்லுவீங்க? பொதுமக்கள் என்ன சொல்லுவீங்க? கை குழந்தைய கொண்டு வரவங்களை என்ன சொல்லுவீங்க? அவன் கட்சிக்காரன், அவன் கை குழந்தைகளோட வர்றவங்களை தடுக்கிறதுக்கு உங்களால் முடியலை அப்படின்னா விஜயால எப்படி முடியும்? காவல்துறையை பார்த்து பயந்து பண்ண முடியாதவங்க விஜயால எப்படி பார்த்து பயப்படுவாங்க? அது மட்டும் இல்லாமல் நேற்று தவெக தொண்டர்களை பல இடங்கள்ல காவல்துறை கையாண்ட விதம் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருந்தது. இது என்னமோ karur ல ஒரு பிளானா தெரியுது. முன்னாள் அமைச்சர் இன்னாள் எம்எல்ஏ senthil balaji அவர்கள், அவரை பத்தி விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு. 3 முறை செருப்பு வருது. தவெக கூட்டத்துல செந்தில் பாலாஜியோட ஆள் இருப்பாங்களா? திமுக ஆள் இருப்பாங்களா? புதுசா இருக்குல்ல, செருப்பு விடுறீங்க விஜய் அவர்களுக்கு. சரிங்க, விஜய் மேல தப்பு இருக்குன்னே வச்சுக்கிடுவோம். உங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? காவல்துறைக்கோ அரசாங்கத்துக்கோ இதற்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? பொறுப்பு உங்களுக்கும் இருக்கு, அதை மறந்துடாதீங்க. இப்பவும் சொல்றோம், நாங்க சொல்றது அரசாங்க நடவடிக்கை எடுத்த இந்த விஷயம் பாராட்டத்தக்கதுன்னா அதை பார்த்து நாங்கள் உண்மையிலே பிரமிப்பா பார்க்குற விஷயம். இதுக்கு முன்னாடி இந்த 4 வருடங்களா எந்த இடத்துலையுமே அரசாங்கம் வேலை செய்யாம இருந்தது வருத்தம் அளிக்கல, கேவலப்படுது தமிழ்நாடு. தமிழ்நாடு இன்றும் தலை சிறந்ததில்லை. உங்களுடைய ஆட்சியில, திராவிட ஆட்சியில இன்றைக்கும் தலை குனிஞ்சுதான் நிற்கிறது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த karur ல நடந்த துயர சம்பவம். இந்த குடும்பங்களுக்கு 20 லட்ச ரூபா இழப்பீடு கொடுத்திருக்கிறாரு நம்முடைய தவெக தலைவர் விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் பக்கம் இந்த சைடு நாங்கள் ஏன் நிற்கிறோம்? அவர் சொன்ன நாமக்கல்ல சொன்ன கருத்துக்கள் கூட எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு. திமுக ஊழல் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்ற விஷயங்கள் இல்லை, மற்ற விஷயங்கள் எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு. ஆனால் திமுக ஊழல் செய்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கு இந்த விஷயத்துக்கு அவர் ஒரு பாவங்க, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அவர் ஏதோ ஒரு நம்பிக்கையில இந்த கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கூட இருக்கிற ஆட்கள்லாம் யாரு சம்பந்தப்பட்ட ஆட்கள்னு அவருக்கு இன்னும் தெரியல. நாங்க பல்வேறு இடங்கள்ல நாங்க சொல்லியிருக்கோம் அவர் கூட இருக்கிற ஆட்கள் சரியில்லைன்னு. இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் கூட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், ஏன் கூட்டத்துக்கும் நாங்கள் பெர்மிஷன் கொடுக்கறது இல்லை, எந்த கட்சி கூட்டத்துக்கும் பெர்மிஷன் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நாங்களுமே கோர்ட்டில் போய் தான் வாங்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். விஜய் அவர்களுக்கு அவர் அறிவுரை கூறியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்காருங்க? அறிவுரை கூறியிருக்கார். விஜய் தொண்டர்களும் ரசிகர்களும் மெச்சூர்ட் ஆகுங்கன்னு சொல்லியிருக்கிறார். எந்த இடத்துலையும் அரசியல் பண்ணலை.
அரசியல் பண்றது திமுக கட்சி தான். ஐயோ சாமி, ஆளுங்கட்சி இல்லை. ஆளுங்கட்சின்னா அது அரசாங்கத்தை நீங்க சொல்றீங்களா அப்படின்னு கொண்டு வந்துருவீங்க. ஒருத்தன் இப்ப கிளம்பிடுவான், ஒருத்தன் ஆளுங்கட்சி திமுக தானே, அப்புறம் திமுக தானே அப்படிங்கிற சொல். ஐயா அரசாங்கம் வேற, அரசாங்கத்துல அமைச்சர்களா இருக்க திமுக தான். ஆனா திமுக சுத்தி ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, இந்த அமைச்சர்களை சுத்தி ஒரு வட்டம், இந்த எம்எல்ஏக்களை சுத்தி ஒரு வட்டம், அதுதான் இன்னைக்கு எப்படி வேலை செஞ்சிருக்குங்கிறது தெரியுது. எல்லா செய்தி சேனல்லையுமே ஒரே அழுகோஷம் தான், எல்லாருமே அழுதுட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறது. என்னங்க 10 பேர் 15 20 30 40 கொண்டு போயிட்டே இருக்கீங்க. இழப்புல நீங்க கரெக்டாக தான் சொல்றீங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். ஆனா இதற்கு காவல்துறைக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை. விஜய் அவர்கள் மீது மட்டும்தான் இந்த குற்றம் அப்படின்னா, இதற்கு ஒரு ஆணையம் அமைச்சிருக்கீங்கல்ல, அந்த ஆணையத்தோட ஜட்ஜ் அவங்க அருணா ஜெகதீஷன், ரொம்ப நேர்மையான ஜட்ஜ். அவங்க ஸ்டெர்லைட் வழக்கை விசாரிச்சுட்டு சொன்னாங்க. அந்த ஆணையம் கொடுத்த அறிக்கை இங்கே, ஓ ஒரு விஷயத்தை குப்பையில் போடணுன்னா ஆணையம் அமைக்கலாம், ஆணையம் கொடுத்த பேப்பரை குப்பையில் போடலாம், அப்படி தானே? அந்த அவங்க குற்றச்சாட்டு சமக்கவங்களுக்கு தானே நீங்கள் ப்ரொமோஷன் கொடுத்துருந்தீங்க, யாரையுமே எதுவுமே தண்டிக்கல இல்லை. அப்போ இந்த விஷயத்துலையும் நீங்கள் எதுவும் பண்ண போகிறதில்ல. விஜய் அவர்கள் மீது தவெக தொண்டர்கள் அவர்கள் மீது வழக்கு பதிஞ்சிருக்கீங்க. விஜய் அவர்களுடைய மாவட்ட செயலாளர், பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கீங்க. அந்த வழக்கை அவங்க சட்டப்படி சந்திப்பாங்க. இந்த நேரத்தில் நாங்கள் இந்த சோசியல் மீடியாவில் இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிறோம், நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியுது. தயவுசெய்து மக்கள் ஒரு நிமிடமாவது சிந்திச்சு பாருங்க. நேற்று நடந்த மாதிரி என்றைக்காவது இந்த 4 ஆண்டுகளில் எந்த ஒரு விஷயத்திற்காவது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயத்திற்கு இப்படி ஒரு பரபரப்பு, இப்படி ஒரு அவசரம், இப்படி ஒரு பாதுகாப்பு தன்மை இருந்ததான்? இல்லை. அது நீங்களும் உணருங்க, அப்புறம் தெரியுங்க. நாளைக்கு இல்லைங்க, இந்த செகண்ட்லேருந்து உங்க கூட கோவத்தை காமிங்க. இந்த செகண்ட்லேருந்து உங்களோட கோவத்தை காமிங்க. ஏன் காமிக்கணும்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். உடனே அடுத்த செகண்டே விஜய் திருச்சி வாராரு, ஏர்போர்ட்ல ரிப்போர்ட்டர்ஸ் நிக்கிறீங்க, ரிப்போர்ட்டர்ஸை மதிக்கல. ஏங்க நீங்க இந்த கேள்வியை கேட்பீங்க, அவர் நின்று பதில் சொல்றாங்க, என்னெல்லாம் கேள்வி கேட்பீங்க? இந்த விஷயத்தையே மறந்துட்டு நீங்க வேற கேள்வி கேட்பீங்க. சென்னைக்கு எதுக்கு போறீங்க, சென்னையில் எங்க போய் தங்க போறீங்க கேட்பீங்க. மொதல் வார்த்தை நீங்க கேட்குற கேள்வியெல்லாம் தெரியாதா? 2 தினங்களுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட கேட்குறீங்க, ஜிஎஸ்டி மதிப்பை பற்றி கேட்டு நிறைய விஷயங்கள் உட்கட்சி பிரச்சனையை பற்றி கேட்குறீங்க, அண்ணாமலை தலைவர் ஆயிட்டாரு, நீங்க தலைவர் இல்லையான்னு கேட்குறேன், அதெல்லாம் லைவ் பண்றீங்க. ஜிஎஸ்டியை பற்றி அவர் ஆவினை பற்றி ஒரு விஷயத்தை சொன்னோன்னே கட் பண்றீங்களே, இதுதான் ஜேர்னலிசமா? இதுதான் பத்திரிகை தர்மமா? அப்ப விஜய் எவ்வளவு கேள்வி கேட்பீங்க? அவர் பத்திரிகையாளர் சந்திக்கிறத அவர் பயப்படல, தவிர்க்கிறார். ஏன்னா என்னோட தரத்தை நான் காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக அப்படின்னு விஜய் நினைக்கிறார். அந்த இதுக்காக தான் விஜய் அவர்கள் மீது தவறு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்த்தா இருக்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் இன்னும் அந்த தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தலை. அது இனிமேலாவது பண்ணுவார்னு நினைக்கிறேன். இந்த அச்சுறுத்தலுக்கு விஜய் அவர்கள் பயந்து நடவடிக்கை எடுப்பதை நிறுத்தினார் அல்லது அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை நிறுத்தினார்னா திமுகவுக்கு இதை விட பெரிய சாதகமான சூழ்நிலை எதுவுமே கிடையாது. புரிஞ்சுக்கொள்ளுங்க. மீண்டும் அந்த குடும்பங்களுக்கு Tamizhian pulse சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இந்த துயரமான நிலையிலிருந்து தவெகவும் தவெக தொண்டர்களும் மீண்டெழுது வரணும். மறுபடியும் மறுபடியும் அரசியல் செய்யுங்க தயவு செய்து. இல்லைன்னா உங்களை வச்சு அரசியல் செய்கிறாங்க, மறந்துடாதீங்க. நன்றி.